ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி ஐசிசி டிராஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகிற ஐசிசி டிராஃபி விளையாடவே தேவையில்ல. மீதி இருக்கிற இந்திய அணியை விட்டு மீதி இருக்கிற ஏழு டீமை கூட நாங்கள் ஐசிசி டிராஃபி எங்கள் நாட்டில் நடத்துகிறோம், இந்திய அணி வர தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஐசிசி கிட்ட பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் கோரிக்கை வச்சிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வரப்போகுது. அது வந்து இந்த பிப்ரவரி மந்த்து, மார்ச் மந்த்து அந்த மாதிரி டைமில் வரப்போகுது. அது பார்த்தீங்கன்னா எங்கே நடக்குதுன்னா பாகிஸ்தானில் நடக்குது. அதுக்கு பாகிஸ்தான் நடக்கிறத கேட்ட நம்ம பிசிசிஐக்கு இந்தியா கிரிக்கெட் வாரியம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பாகிஸ்தான்லலாம் போய் விளையாட மாட்டோம்பா, வேற எங்கன்னா மேட்ச் மாற்றுங்க, ஒன்று ஸ்ரீலங்காவுக்கு மாற்றுங்களா, யூஏஇக்கு மாற்றுங்க, வேறு எங்கன்னா மாற்றுங்க, நாங்கள் பாகிஸ்தான்லலாம் போய் விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐசிசிக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க நம்ம பிசிசிஐ. அதை கேட்ட பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, நாங்கள் ஏன் மாற்றணும், எங்கள் நாட்டில் நடக்கிறதா தான் நீங்கள் வச்சுருக்கீங்க, எங்கள் ஹோம் மேட்சை தான் நடத்த வேண்டியதாக இருக்கும் ஐசிசி ட்ராஃபி, நாங்கள் ஏன் விட்டு கொடுக்கணும், இது பாகிஸ்தானில் தான் நடக்கும், இந்தியா நீ வந்து விளையாடுறது இருந்தால் விளையாடட்டும், மற்றபடி நாங்கள் எங்கே மாற்ற மாட்டோம், இந்த வாட்டி ஐசிசி ட்ராஃபி எங்கள் நாட்டில் தான் நடக்கணும்னு சொல்லிட்டு ஒத்த காலில் இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அது என்ன எந்த விதத்தில் பாதிக்கப்படும்னா, நம்ம இப்போ இந்தியா அணி இருக்கிற ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. கண்டிப்பாக ஐசிசி ட்ராஃபி சாம்பியன் ட்ராஃபி விளாட்னா கண்டிப்பாக பாகிஸ்தானில் கூட நம்ம பெருசாக எந்த டிஃப்ரென்ஸ் இருக்காது, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பெரிய எந்த டிஃப்ரென்ஸ் இருக்காது. கண்டிப்பாக பிச்சும் நம்மளுக்கு ஃபேவராக தான் இருக்கும். இந்தியா இருக்கிற ஃபார்முக்கு பயங்கரமாக கோப்பை அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. கம்பீர் அவர் கோச்சாக வந்திருக்காரு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி அங்கே போய் நான் விளையாட மாட்டதா பிசிசிஐ த தகவல் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி இந்தியா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஐசிசி தோனி இருக்கும்போது கடந்த ஒரு பதினோரு வருஷமாக அந்த ட்ராஃபி நம்ம அடிக்கலை, ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ தான் டி டுவெண்ட்டி உலக கோப்பையை நம்ம வெற்றி பெற்றோம். அது அடுத்து இந்த ஐசிசி ட்ராஃபி சூட் அவுட் சூட்டாக நம்ம வின் பண்ணால் கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் பிசிசிஐ அங்கே போய் விளையாட வேணான்னு சொல்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தானும் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது தப்புங்க. ஏன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் டீம் நம்ம, அதனால் எப்படி அவங்க நம்மளை விளையாட வேணான்னு சொல்லலாம். ஒரு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை அடிச்சிருக்கோம், மூன்று விதமான ஃபார்மெட்லேயும் டாப் டூ டாப் த்ரீல இருக்கும் நம்ம பாயிண்ட்ஸ் டேபிள், நம்மள எப்படி விளையாட மாட்டோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ரசிகர்களும் ரொம்பவும் கோவத்தில் இருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணுங்க. ஏன்னா இந்திய அணி கன்ஃபார்ம் போய் விளையாடியே ஆகணும். அது ரோஹித் சர்மா, விராட் கோலி போல் ஒரு லெஜெண்ட் இருக்கிற டீம் கண்டிப்பாக விளையாடணும். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, ரீசெண்டாக ஷாஹீன் ஷா அஃப்ரிடி கூட சொன்னார், நீங்கள் பாகிஸ்தான் வந்து கோலி விளையாட விடுங்க, இந்தியாவே அவர் மறந்துடுவார், அந்த அளவுக்கு பாகிஸ்தானில் விராட் கோலிக்கு ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு. கோலிக்கு நாடு பூரா ஃபேன்ஸ் இருக்காங்க, ஓகே தான். பட் பாகிஸ்தானில் போய் இந்திய அணி ஏன் தான் விளையாட விட மாட்டுறாங்கன்னு ஒரு, ஏன்னா பொலிட்டிஷியன் ரீதியாக ஒரு கண்டிப்பாக இருக்கும் எதனா ஒரு தகவல். அதனால் இந்திய அணி பிசிசிஐ பர்மிஷன் தரலை. பரவாயில்ல, வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது ஐசிசி முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ரெண்டு பேரோட கோரிக்கையை ஏற்றுட்ருக்காங்க. ஆனால் ஐசிசி தான் முடிவு எடுக்கணும். இது வென்யூ மாற்றுறாங்களா இல்லை பாகிஸ்தான் சொன்ன மாதிரி பாகிஸ்தான்லேயே நடத்தி இந்தியா ஆட விடாமல் பண்ணுறாங்களா சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி பாகிஸ்தானில் போய் விளையாடலாமா விளையாடலாமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.